வணக்கம். கரூர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி கருப்பன் குடில் கருப்பன் இளங்கோ சுவாமிகள் பேசுகிறேங்க. நம்ம கரூரில் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயாவுக்காக குடில் போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பன் குடில் சார்பாக நம்ம ஆலோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கான பிரதான இடத்த வந்து நம்ம நேற்று சனிக்கிழமை ஏகாதசி அன்று அந்த இடத்த வந்து நம்ம பதிவு பண்ணிட்டோம் சுவாமி. குடிலுக்காக ஒரு இடம் நம்ம தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்ட்டு நம்ம ட்ரஸ்ட்டாக இன்னும் நம்ம அதை பயன்படுத்தலை. நான் தனிப்பட்ட நபராக தான் ஒருத்தராக தான் முயற்சி பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கூட ஒரு ஐம்பது அன்பர்கள் பக்தர்கள் கூட இருந்து நம்ம கூட பயணிக்கிறாங்க. அந்த இடம் இந்த பாருங்கள், இந்த இடம் தான். இதில் தான் நம்ம கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி கருப்பன் குடிலோட இடம் போட போகிறோம். இந்த இடத்துல வந்து நம்ம கணக்கம்பட்டி போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க எல்லாருமே இங்கே நம்ம ஐயாவுக்கான ஐம்பொன் விக்கிரகம் நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் பெரிய விக்கிரகம் வச்சு ஐயாவுக்கு நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகள், பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, புனர்பூச நட்சத்திரத்து அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜைகள், வியாழக்கிழமை குருநாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் நம்ம இந்த இடத்துல நம்ம குடில் அமைச்சு நம்ம நடத்த போகிறோம் சுவாமி. ஐப்பசி மாதம் தான் வாஸ்து நாள் வருது. ஸோ அந்த மாதத்துலேருந்து வாஸ்து ஆரம்பித்து நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு பணிகள் துவங்க போகிறோம். அந்த பணிகளை நான் துவங்க துவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வீடியோவில் போட்டுகிட்டே இருக்கேன். தங்களால் முடிந்த உதவி நான் ஒரு அன்பராக தான் முயற்சி பண்ணுறேன். ஐயாவுடைய ஆசீர்வாதத்தால் என் கூட சேர்ந்து அனைவரும் ஐயாவுடைய அருள் பெறுங்க. தங்களால் முடிஞ்ச உதவி என்ன கொடுத்தாலும் சரி சுவாமி, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடையாளம் வந்து கரூர் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமி கருப்பன் குடில், கரூர் மணல்மேடு பஸ் ஸ்டாப்புக்கும் ஆப்போசிட்டில் ஃபார்ச்சூன் பில்டர்ஸ் அப்படின்னு, அதாவது ஃபார்ச்சூன் கார்டன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த கார்டனுக்குள்ளே வந்தால் கடைசி மனைங்கய்யா. நாங்கள் ஒவ்வொரு நாள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். என்னுடைய நம்பரும் நான் உங்களுக்கு கீழே நான் போஸ்ட் பண்ணுறேன். எந்த தகவலாக இருந்தாலும் எனக்கு உடனே கூப்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி ஐயாவுக்காக பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. குருவே சரணம். வாழ்க வளமுடன்.